ஏய் யா ஏண்டா ஒன்னா மூடுடா மூடுடா மூடுடா.
ஆமா, கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். மூடி போடுவேன். நீ தானே மூடுறா மூடுறா மூடுற.
ஏய்,
பின்ன என்ன மூட்டான்?
அகட விகடம் பேசக்கூடாது. என்னோட தாயாரா, என் தந்தையாரா, என் அம்மாடா, எங்க அம்மா, எங்க அப்பா, எத்தனை பேர்? பேச்சு
உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு? உங்களை தானே எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனா சொன்ன சூட்டு பண்ணி. உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு எனக்கு தெரியும்.
சொல்லு சொல்லு.
உங்க அம்மா யார் தெரியுமா? உங்க அம்மா யார் தெரியுமா? உங்க அம்மால ஓத்தம் தான் ஓத்தம். நைட்டு போனா குடிச்சாச்சு, முதுகு போனா நைட்டு மட்டும் சொல்றேன். நைட் நைட்டு உங்க அம்மால ஓடி போய் பார்த்தா உங்க அப்பா.
ஏய், தந்தையா யார் தெரியுமா? திருநாட்டி மகாராஜருக்கும், திருநாட்டி மகாராஜருக்கும் சொல்லு.
திருநாட்டு மகாராஜா இருக்கான். சொல்லுங்க.
திருநாட்டி மகாராஜருக்கும்.
திருநாட்டு மகாராஜா இருக்கான். நீ சொன்ன எங்க அப்பா திருடுவாங்க, எங்க அப்பா திருடுங்க. நான் சொன்னேன்.
எங்க அப்பா தெரிஞ்சுமனா?
என்ன நீ சொன்ன? இப்ப சொல்லு, ஒரு முறை சொல்லு.
தெரிஞ்சுமனமா?
உங்க அப்பா பேர் என்ன?
திருநாட்டி மகாராஜருக்கும்.
நல்லா கேளுங்க. திருநாட்டு மகாராஜா இருக்கான்.
இப்ப யாருன்னு கேட்கலாம். அவங்க தெளிவு சொல்லிட்டா நீங்க எங்க என்ன பண்ண என்ன பண்ண?
நீ பச்சை மணி என் மேல மூஞ்சிடு.
ஏய், திருநாடி மகாராஜருக்கும் எங்க அம்மா, எங்க அப்பா, காந்தியாரி அம்மையாருக்கும், காந்தியாரி அம்மையாருக்கும்.
திருநாட்டு மகாராஜா ரெண்டு கேளுந்தா 5 கலந்து புடிச்சுவாங்க. 5 கலந்து புடிச்சுவாங்க.
எதுக்கு?
உங்க அம்மாவுக்கு காண்டி இருந்து விட்டு அறக்கலாம். ஓ, நீ தான் சொன்ன எங்க அம்மாவுக்கு காண்டியா இருந்தது, காண்டியா இருந்தது. நானே சொன்னான்.
அப்ப நாங்க கேரவங்க போறோம். எங்க அம்மாவை பத்தி என்ன நினைப்பாங்க?
என்ன என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? நினைக்க நினைக்க மாட்டாங்க.
யாருமே நினைக்க மாட்டாங்க. உங்க அம்மா நினைக்க மாட்டாங்க.
ஏய், காந்தியாரி அம்மையாருக்கும் பிறந்தபடினால் நாங்க எத்தனை பேரு?
காந்தியார் எம்மியா இருக்கும் இருந்தபடியா எத்தனை பேரு?
ஏய், நான் யாரு?
யாரு?
துடுக்க
புடுக்கு துச்சா இருக்கு, புடுக்கு துச்சா இருக்கு, புடுக்கு துச்சாங்க.
ஏய், துடுக்கு துச்சோதர புலி
நான் சொன்னா ஓ துடுக்கு துச்சா,
சொல்லு.
துடுக்கு துச்சா இருக்கு, துடுக்கு துச்சா இருக்கு.
நீ எத்தனை பேர் நீ?
இதுக்கு மேல என் வாயிலிருந்து ஒரே ஒரு கெட்ட வார்த்தை கூட வராதுங்க. நீ எப்படி பேசுற அப்படி பேசுவான்.
எங்க
நீ சூட்ட முன்ன உள்ள உட்காரலாம்.
இப்படி ஏய், என்னோட எத்தனை பேர் நாங்கள் பிரித்தோம்?
ஆமா, எத்தனை பேர்?
ஏய், 1 2 3 4 5 6 20 30 40.
5 10. ஆமா, எத்தனை பேர்?
ஏய், 50 60.
ஒரு 49, 59, 79.
ஒண்ணு கம்மிடா, ஒண்ணு கம்மி, ஒண்ணு கம்மிடா.
என்ன கம்மி? ஒரு இல்ல அளவுக்கு.
ஏய் பையா 80.
85,
ஏய் ஒண்ணு கம்மி, கம்மிடா.
82, 89, 91, 91.
ஏய் 90 90. ஒண்ணு கம்மி.
என்ன கம்மியா? வேற அரை குஞ்சு போனது.
எப்படி ஒண்ணு கம்மி.
எத்தனை பேரு? எத்தனை பேரு?
எத்தனை பேரு? ஒரே 100.
அடே அடே
போய் கலந்துக்கு
மகாராஜா, உம்மா 100 பேர் பெத்தாரு, உம்மா 100 பேர் பெத்தாரு.
எழுபடை ஏடா.
பேசு உங்க அம்மா என்ன நடக்குமா?
ஏய் எங்க அம்மாடா 100 பேர் வைத்தான்.
நான் எப்படி? ஆமா,
என் பேர் துச்சோதனன். எப்படி யாரு நான் அழைத்ததே என் அண்ணா அழைத்தான்.
யாரு? யாரு?
எப்படி நான் என் அண்ணனா துரியோதனன்.
எப்படி? ஒன்னா. ஆமா, ஒன்ன திருவேன் அரசன்.
எப்படி 56 நாட்டு அரசன். அரசன் அழைத்தான்.
ஆமா, அதுதான்.
தம்பி துச்சோதனா, தம்பி.
ஏன்னா என் சூத்து என்னடா எலிமெண்ட் சூத்தாடா?
ஏய் யாருன்னா சிரிச்சிங்க அவங்க ஊருக்கு நெருப்பு வச்சிருவாங்க.
ஆமா ஆமா, யாரும் சிரிக்காதீங்க. அவன் நெருப்பத்துல சூத்துக்கலாம்.
எங்க அண்ணன் போட்ட கட்டளை, கட்டளை பேசக்கூடாதுன்னா அவங்க நெருப்பு அவங்க வீட்டுக்கு.
ஆமா, கட்டளை. யாருன்னா பேசினா பேசக்கூடாது. அவன் வீட்டுக்கு சுயம் நெருப்பே.
எங்க அண்ணா போட்ட கட்டளை யாரும் பேசக்கூடாதுன்னா, சிரிக்க கூடாதுன்னா, ஓடக்கூடாதுன்னா, உட்காரக்கூடாதுன்னா, எழுனா உட்காரணும்.
கட்டளை. பேசக்கூடாது, பேசக்கூடாது, சிரிக்கூடாது, சிரிக்கூடாது, ஓடக்கூடாது, உட்காரக்கூடாது, எழக்கூடாது, உட்காரக்கூடாது.
எங்க அண்ணன்டா, எங்க அண்ணன்டா,
கட்டளை. ஆமா, வட கஞ்ச பிடிச்சி உள்ள கட்டலா புழுக்கு ஒன்னன்.
எங்க அண்ணா அப்படி கூப்பிட்ட உடனே தம்பி துச்சோதனா அப்படி என்று சொல்லி அழைத்தார்.
ஆமா, எதுக்கு?
எதற்காக? எதற்காகடா?
எதுக்காக?
பாண்டவர் படாதிபதி.
பாண்டவர்.
பாண்டவர் கோடாதிபதிங்க.
ஆமா,
ஏண்டா எங்க சின்னாப்பனுக்கு இவன் ரத்தம் பண்ணுவான், இவனை திமிட்டி வேண்டா கண்டவனுக்கு அந்த குட்ட கல்யாணம் தேவையா பசங்க.
இல்ல இல்லைங்க, இல்ல. இந்த கண்டாரோடு பேசுற, கண்டாரோடு அவங்க பாண்டவர்.
கண்டவனுக்கு பிறந்த குண்டக ஜாதி பசங்க.
முண்டகச்சி அதி பசங்க.
எப்படி எங்க அண்ணா அழைத்தான் கட்டளை எப்படிடா?
ஆமா, அழைத்தான். எப்படி?
ஏ தம்பி துச்சோதனா, தாயிடத்திலே தாயிடத்திலே பாஞ்சாலி இருக்கிறான்.
துரியோதனா. ஆமா, பாஞ்சாலி இருக்கிறார்.
ஆமா, தாய் இருக்கிற பாஞ்சாலி இருக்கிறா.
பாஞ்சாலி இருக்கிறான். அங்க சென்று எப்படி தாய் இருக்க பார், பாஞ்சாலி இழுத்துக் கொண்டு வா வா அப்படின்னு சொன்ன உடனே நானு முதல்ல முதல்ல யாரோட அனுப்பினேன்?
ஆமா. ஆமா, இழுத்து கொண்டு வா. ஆமா ஆமா. யாரு அனுப்புன?
ஏய் பையா, எங்க அண்ணா எட்டார் கட்டாய் போனோம் போய் கூப்பிட்டியா?
ஆமா. நான் கூப்பிட்டேங்க.
எப்படி சொல்லி கொடுத்தேன்?
நான் போடுறேன்.
எங்க அண்ணா என்ன தெரியுமா? முதல் முதல்ல எனக்கு சொன்னார்.
ஆமா.
அதுக்கு நான் சொன்னேன், சூட்டமா கொண்டு வந்து இந்த சபை விடி வேணும். தாச்சனம் என்ன மாட்டேன், தெய்வம் என்ன மாட்டேன்.
ஆமா.
வாச்சங்க மாண்டவ பாண்டவன் மறிவினால் கோயில் மண்ணை.
ஆமா.
அந்த கோயிலுக்கு வா.
கோயில்.
நம்ம கோயில்.
ஆமா.
நமக்காரம் கோயில்.
கோயில் கோயில் தான். என்ன?
அந்த கோயில் மண்ணை கொண்டு வந்து இந்த 56 வீதிக்குது பார்.
கொண்டு வந்து அதாவது 56 வீதியிலே இழுக்கிற வேலை கட்டளை.
தர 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 கட்டாய். அதுக்கு பிறகு டேய், அதுக்கு பிறகு உன்னை அனுப்பினேன்.
ஆமா.
அவன் என்ன சொன்னான்? என்ன? டேய்,
ஆமா, மரியாதை கொடுப்பதில்லை கிடையாது.
மரியாதை உனக்கு கிடையாது. அப்படியே அது அப்படியே சொல்லலாம்.
ஆமா, கோபத்தை விடாத.
அப்படியே சொல்லலாம்.
ஆமா.
இந்த அடிமையை போனது இனி என்ன பேச்சு?
பேச்சு.
அடிமையை போயிட்டா பேச்சுக்குதா?
ஆமா. இல்ல, பேச்சு கிடையாது.
பேச்சுக்குச்சா? தப்படி சிரிக்கி.
ஆமா.
ஏய், அவ ஒரு சிரிக்கி.
ஆமா.
ஏய், தப்படி சிரிக்கி தவடி எடுக்கிறேன்.
ஆமா.
ஏய், தப்படி சிரிக்கி தவடி எடுக்கிறேன்.
ஆமா.
தப்பு சொன்னவையோ இழுத்து கிழிக்குவேன்.
ஆமா.
எப்படி
ஆமா.
பிடித்து கிழிப்பேன்.
கிளிப்பி.
ஏய், இந்த நாட்டுல எப்படி எப்படி ஏய், எப்படி இருக்கணும் தெரியுமா?
ஆமா, இந்த நாட்டில் எப்படி எப்படி இருக்கணும்? எல்லாம் பயத்தோடு இருக்கணும். வந்தாவே பின்ன
ஐயா, எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
ஆனா சத்தம் மாட்டே பிள்ளை தெரியுமா?
ஏய், செத்த மாடு இங்க இருக்கிற கேளு.
ஆமா,
செத்த மாடு பிடி தின்னுமா?
செத்த மாடு புள்ளி தின்னாது.
கேள்றாங்க.
செத்த மாடு புள்ளி தின்னுமாப்பா?
ஏன்டா தெரியுமா தெரியாது?
தின்னுமா?
செத்த மாடு தின்னுமா?
தின்னுமா?
தின்னுமா தின்னாதா?
தின்னாது. தின்னாது.
தின்னுமா தின்னாதா? என்ன
தின்னாது.
எந்த உலகத்துல கொள்ளு செடி பந்து ஏறுமா? கொள்ளு செடி பந்தல் ஏறுமா?
யாராது? கொள்ளு செடி பந்தல் ஏறாது.
ஏறுமா?
ஏறாது. ரொம்ப நாக்க விடாத, நாக்கு கட்டாய் வெளியே வந்து போயிடும்.
கொள்ளு செடி இந்த உலகத்தில் பந்தல் ஏறாது.
ஆமா, ஏறாது.
எத்தனையோ பேர் கொள்ளு வேலை செய்வாங்க.
ஆமா,
உன் நாட்டில் செய்தீங்க. கொள்ளு செடி பந்தல் ஏறுதா?
ஏறுதா?
ஏய்,
சொல்லிட்டு கொள்ளு செடி பந்தல் ஏறுதா?
ஏறுமா? ஏறுச்சுன்னு சொன்னு வச்சுக்கா.
கொள்ளு செடி.
வா, என்னை ஏத்து.
யோ, இங்க பாரு, கொள்ளு செடி சொல்றாக்கும் அது பந்தல.
கொள்ளு செடி பந்தல் ஏறு.
நீ
ஏய், கொள்ளு செடி பந்தல் ஏறாது.
ஏறாது.
அப்படி.
ஆமா.
ஏய், அது சரணகாமி சொல்லி கண்ட.
நேத்தே கம்பெனிக்காரர் சொன்னான், காசு கூட சூத்துக்கு இன்சூரன்ஸ் போடலாம், கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
என்னன்னு
என் சூது 10 ரூபாய்க்கு கூட உதவாது. மகாராஜா, இங்க அடி வாங்கி அடி வாங்கி வண்டி ஓட்ட முடியல உக்காந்து.
வேணாம். இவன் எத்தனை பேர்? ஆமா, வாங்க. சிம்பிளா ஒரு கதை அஞ்சு நிமிஷம். எப்படின்னு கேட்டா 1 லட்சம் 100 பேர் பார்ப்பாங்க.
ஆமா.
இவன் மட்டும் 10,000 ரூபாய். இவன் மட்டும் 10,000 எப்படி 22 பேர் இருக்கிறாங்க. இவன் மட்டும் 10,000 மட்டும் 10,000 ரூபாய். அவனுக்கு பணம் கொடுக்குறது இவன் மட்டும் பணம் இருக்குங்களா?
பாரு மகாராஜா, கொண்டாடி புள்ள இருந்தாலும் சரி, வெடிய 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 சூத்து மேல அடி வாங்குறது நானு.
யா. ஏய், ஏன்னா கூத்துமா நீ அடி வாங்குற, இந்த அடி கொடுக்குறான் பாரு, அவனுக்கு எவ்வளவு காசு போகும் கணக்கு போட்டு பாரு.
அதனாலதான் 10,000 சேர்த்து கொடுக்குறாங்க. ஆமா, காசு எதுக்கு வாங்கி போறான்? பப்புனு சூத்த அடிச்சுதான் காசு.
ஏய், நாங்க அடிச்சாதாடா உனக்கு காசே பையன்.
நான் அடி வாங்கல, உங்களுக்கு அந்த காசு இல்ல.
பையன் ஆக மொத்தம் 500 ரூபாய்க்கு ஊசி போட்டு நீங்க 2 பேரும் அடிக்கிறீங்களா?
ஆமா,
ஆனா ஒரு நாளைக்கு 500 ரூபாய் ஊசி போட்டு.
நீ 500 ஊசி போடுற, நான் 10,000 ரூபாய் கொடுத்து நர்ஸ் ஊசி போடுறது, ஊசி போட மாட்டேங்கிறான்.
ஏய், அப்படி உன்னை விட்டு கூப்பிட்டான் வரணுமா?
ஆமா,
வரணும், வரக்கூடாது. இந்த பரதகாமி சொல்லி ஒரு மந்திரி கூப்பிடுவாங்க.
ஆமா, கட்டளை வரணும்.
ஒரு நாட்டரசன் கட்டளை வாண்ணா. எதுக்காக? ஏய், பஞ்ச பாண்டவர்கள் எதனால?
ஆமா, மகாராஜோட கட்டளை.
ஏய், நாடு நகரம் உப்பச்சட்டி பரவாடு அனைத்தையுமே தோற்றார்.
நகரம். ஆமா. தோற்ற பின்பு
தோற்ற பின்பு யாரும் பேசாத குணம்.
ஆமா
எங்க அண்ணன் சொன்னாத்துல
ஆமா, யாரும் பேசாத இருக்கணும், பேசக்கூடாது, பேசக்கூடாது.
யாரும் பேசக்கூடாது. அப்படி சூதனால் பகடையாடு நாடு நகரம்
ஆடி அனைத்துமே கூப்பிட்டார்.
இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
இருந்தாலும் போனால் போகட்டும். இருந்தாலும் எங்க அம்மா கிட்ட உன்னை அனுப்பணும்.
ஆமா வர கிடையாது, வர கிடையாது.
வரல வரல வரலதானே ராமன் வரல. அப்ப இருந்தாலும் ஐயா
ஆ
அப்படி என் தாய் சொன்னான்.
ஆமா.
எப்படி இதுக்காக என் தாய் இப்படி இருக்கிறான்.
எப்படி? ஆமா
போனமானவா நட போலாம்.
போகணும், போலாம் போலாம், வாங்க போலாம்.
பயா அம்மா கிட்ட இதுவா யாரு?
வந்து விட்டோம். ஆமா
ஏய் ஏன் நிமிர்ந்து பார்க்க மாட்டீங்க?
ஆமா.
எப்படின்னு கேட்டு வச்சுக்க.
எப்படி?
ஏய் எங்க அம்மா கிட்ட போ.
ஆமா, உங்க அம்மாட்டி இருக்கிறா.
யாரது?
யாரு?
பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
பாஞ்சாலி இருப்பா.
ஆமா, உங்க அம்மாட்டி இருக்கிறா.
அப்படி இருந்தாலும் இல்லையா போய் நயனமாக அழைக்க வேண்டும்.
ஆமா ஆமா, கூப்பிட்டு பாருங்க.
நயனமாக அழைக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும்.
ஓ அண்ணி என்ன
அப்பா பெரிய புள்ள உயிர் பிடிச்சதப்பா.
ஐயா மரியாதை எப்படா?
மரியாதை எப்படி ஏன் கூப்பிட்ட?
ஏய் அண்ணி அப்படின்னு சொன்ன உடனே எப்படா எப்படி
ஆமா ஆமா, அப்படி உனக்கு மறுவார்த்தை ஒரு முறை எப்படி கூப்பிடு கூப்பிடு.
அண்ணி
அப்படி மயிர் தின்னா,
என்ன சொன்னா?
மயிர் தின்னா இல்லைங்க, அந்த மாதிரி கூப்பிடுறாங்க.
யாரே? ஏய்
மயிரி நாக்கு நீட்டாத, நாக்கை நீட்டாத, நாக்கை நீட்டாதோ. அந்த மாதிரி விஷயத்துல
ஏய் அண்ணி கூப்பிட்ட உடனே எப்படி?
ஆமா ஆமா, அண்ணன் கூப்பிட்ட உடனே
ஓ மைத்துனா என்னடா மரியாதை?
ஆமா, என்ன மரியாதை?
இந்த மரியாதை யாருன்னா உண்டா?
இல்ல இல்ல
யாருக்குமே கிடையாது.